மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
ஓம் சாந்தி. எல்லாரும் மூணு தடவை சொல்லலாம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் சார்பாக ஆன்மீகத்தின் மூலம் நல்லொழுக்கம் என்ற தலைப்பில் இன்று சகோதரர் ராமகிருஷ்ணன் பிரதர் வர வேண்டியது. அவர் வர்றதுனால பிரதர் அவர் இன்னும் நல்லா எடுப்பார். அவர் ஏற்கனவே 2 ஆண்டுக்கு முன்னால் அங்கே கோயிலில் எடுத்தார், ரொம்ப நல்லா எடுத்தார். அதை விட இன்னும் நல்லா சிறப்பாக சொற்பொழிவாற்றாரு. அதனால் எல்லாரும் கவனமாக கேளுங்க. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஜோதி சுரூபமான ஆத்ம தந்தையான சிவ பரமாத்மாவின் துணையோடு 33 கோடி தேவர்களின் ஆசிகளோடு இந்த ஆடித்தபசு விழா வாழ்த்துக்களுடன் மாலை வணக்கங்கள்.
ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தென்னாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஸ்தலமான சங்கர நாராயணர் கோவில் ஆடி தபசு விழா வரலாறு அநேகர் அறிந்திருப்பீர்கள். அஞ்ஞானத்தை அகற்றக்கூடிய திருவிழா இது. சங்கரனுக்கும் சிவனுக்கும் உள்ள மற்றும் நாராயணருக்கும் உள்ள உறவு முறைகள், நிதர்சனமான உண்மைகளை உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய பண்டிகை இது. நாக அரசர்களான சங்கனும் பதுமனும், சங்கன் என்பவர் நாக அரசர் சிவன்தான் கடவுள் என்று முழுமையாக நம்பக்கூடியவர். பதுமன் என்பவர் திருமால் தான் கடவுள் என்று நம்பக்கூடியவர்கள். இருவரும் பார்வதி தேவியிடம் தங்களுடைய ஐயம் தெளிவுபட கேள்வி கேட்கிறார்கள். யார் பெரியவர் என்று கேட்கும் பொழுது அம்பாள் அவர்களுக்கு சங்கர நாராயணருடைய காட்சி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தவம் செய்கிறார்கள். அதாவது ஒரு பெரும் பேரை அடைய வேண்டும் என்றால் தவம் செய்யணும். அதனால பெருமாண்ட சிவபெருமான்ட்ட கேட்கும்போது தவம் செஞ்சா நான் வருவேங்கிறார். அப்போ அம்பாள் கோமதி அம்பாள் தவம் செய்கிறாங்க. அவர்கள் மாத்திரம் தவம் செய்யவில்லை, அவர்களோடு ஒரு பெரிய பரிவாரம் பசுக்களாக இருந்து வனத்தில் இருந்து தவம் செய்கிறார்கள். ஒற்றை காலில் நின்று தவம் செய்து அந்த தவத்தின் பலனாக அந்த சங்கரநாராயணருடைய காட்சி கிடைத்த இந்த வரலாறு இந்த பூமியினுடைய உண்மையான சத்தியமான வரலாற்றை சத்தியம் சிவம் சுந்தரமான அந்த பரமாத்மா வந்து நமக்கு மிக மிக தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஞானம் தர வந்துள்ளார். 1020 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோவில் கடந்த 2500 வருடமாக நாம் இந்தியாவில் வழிபாடுகள் செய்து வருகின்றோம். சைவம் வைணவம் என்ற இரு பெரும் பிரிவுகளோடு வாழ்ந்து வருகின்றோம். சைவத்திற்கும் வைணவத்திற்கும் உள்ள ஒற்றுமையை உலகத்திற்கு வெளிப்படுத்திய பண்டிகை தான் இந்த ஆடித்தபசு பண்டிகை. ஒரு சங்கனுக்கும் ஒரு பதுமனுக்கும் மட்டும் கேள்வி எழவில்லை. இந்த பூமியில் கோடிக்கணக்கான சங்கங்கள் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான பதுமங்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேர்களுடைய உள்ளத்தை தெளிவுபடுத்துவதற்காக அந்த இறைவன் ஞான மூர்த்தீஸ்வரரான சிவன் வந்து உண்மையை இந்த உலகத்திற்கு சொன்ன பண்டிகை தான் இந்த பண்டிகை.
ஒரு கோமதி அம்பாள் மட்டும் தவம் செய்ததாக நினைக்க வேண்டாம். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை 800 கோடி ஆத்மாக்களுமே பார்வதிகள் தான், கோமதி அம்பாள் தான். நம் அனைவருக்கும் ஒரு நாயகன் சிவபெருமான். அந்த சிவபெருமான் இந்த 800 கோடி பேர்களுக்கும் இந்த பூமியின் உண்மையை உணர்த்தக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. நாராயணர், சத்திய நாராயணன் கதையை பகவான் வந்து சொல்கின்றார். பகவான் ஒருவரா அநேகரா என்ற ஒரு கேள்விக்கு பகவான் என்பவர் ஒருத்தர் தான். ஒன்றே குலம் ஒருவனே இறைவன், அது சிவபெருமான். அப்ப மீதி திருமால் உட்பட மற்றவர்கள் யார் என்றால் 33 கோடி தேவர்களே போற்றி என்ற பாடல் உண்டு. பகவான் ஒருவர், தேவர்கள் 33 கோடி பேர்கள். ஆக இந்த பூமியில் 33 கோடி தேவர்கள் வாழ்ந்த வரலாற்றை பகவான் வந்து சொல்றார். அந்த 33 கோடி தேவர்களுக்கும் இந்த பூமியில 33 கோடி கோவில்கள் இருக்கு. அவர்களை நம்ம வழிபட்டு இருக்கிறோம். அவர்கள் இந்த பூமியில் ஆண்டவர்கள். அதனால்தான் ஆண்டவன் கோவில்ல போட்டிருக்கோம், திருச்செந்தில் ஆண்டவர்னு போட்டிருக்கோம். அப்ப இந்த பூமியில் ஆண்டவர்கள், தேவர்களின் ஆட்சி 2 யுகம் நடக்கும். 2 யுகம் மனிதர்களின் ஆட்சி. ஆக இந்த பூமியினுடைய யுகங்களின் காலம், தேவர்களின் ஆட்சி காலம், ஜீவாத்மாக்களின் பயணம், இவ்வாறாக அனைத்து விதமான உண்மைகளை, சத்திய ஞானத்தை இறைவன் வந்து நமக்கு போதிக்கின்றார். இன்றைய தலைப்பு ஆன்மீகத்தின் மூலமாக நல்லொழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் என்று குறள்ல வருது. ஒழுக்கம் 2 வகைப்படும், நல்லொழுக்கம், தீயொழுக்கம். அப்போ நல்லொழுக்கம் மனிதனை வெற்றிகரமான பாதைக்கு, சுகமான பாதைக்கு அழைத்து செல்லும். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும், துன்பத்தை தரும். நாங்க அப்போ ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் ஒழுக்கமாக வாழ வேண்டும். ஒழுக்கம் என்பது உயிருக்கு சமமானது. அப்போ ஒழுக்கம் என்ற சொல் நடத்தை என்ற பெயர்ல வருது, நன்னடத்தை, கேரக்டர். ஆக இந்த பூமிக்கு தந்தை, ஒரு பழமொழி உண்டு, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த தந்தையாகிய இறைவன் வந்து ஒழுக்க நியதிகளை இந்த உலகத்திற்கு வழங்குகிறார்கள். எப்படி வாழ வேண்டும்? வாழ்க்கை 2 விதமாக உண்டு. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை, எப்படியும் வாழலாம்ங்கிற ஒரு வாழ்க்கை. மனம் போன போக்கினிலே மனிதன் போகலாமா என்று ஒரு வாசகம் உண்டு. மனிதன் எதன் வழியில் நடக்க வேண்டும், யார் வழியில் நடக்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டி விடுதலை அளிக்கக்கூடிய சிவபெருமான் இந்த பூமிக்கு வந்திருக்கின்றார்.
ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பாரதத்தில் சிவன் அவதாரம் செய்கின்றார். சிவனுடைய அவதார பூமி என்பது பாரதத்தினுடைய மகிமையாகும்.
எப்படிங்க வாங்கிட்டு
அதனால்தான் சிவராத்திரிங்கிற பண்டிகையை கொண்டாடுறோம். ஆக ஒரு 2500 வருடமாக நாம் உலகெங்கும் ஏராளமான கோவில்கள் கட்டினோம், பல்வேறு ஜபம் தபம் வழிபாடுகள் செய்தோம். இதுதான் தவம். தவம் என்றால் காத்திருத்தல். இறைவனுக்காக நம்ம காத்திருக்கோம். இப்போ அந்த இறைவன் தனக்கு உரிய நேரத்தில் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். அவருடைய காலம் சங்கம யுகம் என்று சொல்வார்கள். அதாவது கலியுக முடிவிற்கும் சத்தியுக ஆரம்பத்திற்கும் இடைப்பட்ட யுக சந்தி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வைரத்திற்கு சமமான காலம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை புருஷோத்தம சங்கம யுகம் என்று சொல்வார்கள். புருஷ் என்றால் ஆத்மா. ஆத்மா உத்தமனாக வாழக்கூடிய யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக புருஷோத்தம மாதம் என்று மார்கழி மாதத்தை சொல்வார்கள். அதிகாலையில் எழுவார்கள், ஆண்டவனை தொழுவார்கள். நாம் ஒவ்வொருவருமே அந்த புருஷோத்தம யுகத்தில் இருக்கின்றோம். அதிகாலையில் எழுவதே முதல் ஒழுக்கம். ஒழுக்க சீலர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒழுக்கமாக வாழ்பவர்களை ஒழுக்க சீலர்கள், மாண்புடையவர்கள்னு சொல்லுவாங்க. ஆக கடவுள் நமக்கு காலையில கண் விழித்த முதல் இரவு துயிலும் வரை நல் ஒழுக்கங்களை இறைவன் வழங்கி இருக்கின்றார். அதுக்கு பேர் ஸ்ரீமத்னு பேர். மத்னா வழி, மன்மத், பரமத், ஸ்ரீமத்னு மூன்று வழிகள் உண்டு. மன்மத் என்பது மனம் போற போக்குல வாழ்றது. வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோங்கிற வாழ்ற முறை மன்மத். பரமத்னா அவங்க சொல்ற வழி, இவங்க சொல்ற வழி, ஆள் ஆளுக்கு ஒரு வழி சொல்லுவாங்க. அந்த வழியில போறதுக்கு பெயர் பரமத். ஸ்ரீமத் என்பது பகவானால் உரைக்கக்கூடியது ஸ்ரீமத். இந்த பகவத்கீதையில முதல் 2-3 எழுத்து பாருங்க, ஸ்ரீமத் பகவத்கீதைன்னு போட்டிருக்கும். ஆக அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் வழி சொல்றார். கலங்கி நிற்கிறார். கலங்கி நிற்கும் போது தன்னுடைய போர் தர்மத்தை மறந்து காண்டிபத்தை விட்டுட்டு நான் எப்படி இந்த யுத்தம் செய்வது என்று கலங்கி நிற்கும் அர்ஜுனனுக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையை கிருஷ்ண பரமாத்மா உபதேசிக்கின்றார். ஆக அந்த ஒரு அர்ஜுனன் மாத்திரம் இன்று கலக்கமடையவில்லை. முழு உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் மனக்கலக்கம் இருந்து வருகிறது. நாம் வாழ்ற முறை சரிதானா?
ஏன் இவ்வளவு இன்னல்கள் வருகிறது, ஏன் இவ்வளவு தோல்விகள் வருகிறது என்ற கேள்வி ஒரு சினிமா பாட்டில் வரும். காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி, அது கையில் கிடைத்த பின்னும் துடிக்குது ஆவின்னு வரும். ஆக இன்றைய மனிதன் துடிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எங்கும் எதிலும் கேள்விதான் மிஞ்சுகிறது. ஆக எல்லா கேள்விகளுக்கும் பதில் தரும் விதமாக பகவான் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல சத்திய ஞானத்தை நமக்கு தருகின்றார். இந்த ஒரு மனிதன் ஒழுக்க சீலனாக வாழ வேண்டும் என்றால் உள்ளம் உறுதி கொண்டவனாக இருக்க வேண்டும். ஒரு நதி மணல்ல ஓடும்போது மெதுவா ஓடும், அதே பாறையில ஓடும்போது வேகமா வரும், அருவியாக மாறும். அதே போல அந்த நம்முடைய மனம் பாறை போன்று உறுதியாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டம் வேகமாக இருக்கும். ஆக நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய உள்ளமும் உறுதியாக வேண்டும். அப்போ முதல்ல மனம் என்கிற உள்ளம் உறுதிப்பட இறைவன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அதிகாலையில் எழுவது ஒரு ஒழுக்கம். 3 to 5ங்கிறது அமிர்த வேளை, பிரம்ம முகூர்த்தம் என்று பகவான் அறிவிக்கிறார். அதாவது பிரம்மா படைக்கும் தொழில் செய்யக்கூடிய நேரம், நமது எண்ணங்களை படைக்கக்கூடிய சக்தி பெறும் நேரம், நமது வாழ்க்கையை செதுக்கக்கூடிய நேரம். ஆக முதல் ஆன்மீக ஒழுக்கம் என்னவென்றால் அதிகாலையில் எழுவது முதல் ஒழுக்கம். எழுந்த பிறகு தன்னை ஆன்மா என்று உணர வேண்டும். ஏன்னா ஆன்மா தான் அழிவற்றது. உடல்ங்கிறது இன்று இருக்கக்கூடிய உடல் நாளைக்கு இருக்காது. நீர்க்குமிழி வாழ்க்கைன்ட்டாங்க, எந்த நிமிஷம் உடையும்னு சொல்ல முடியாது. ஆக நித்தியமான சத்தியமான ஒரு பொருளை மனிதன் உணரும் பொழுது அவனுடைய செயல்பாடுகள் திடகாத்திரமாக இருக்கும். ஆகவே பகவான் ஒழுக்கமான மனிதனுக்கு முதலில் ஆன்மாங்கிற அறிவை தருகின்றார். ஆத்மா, இந்த உடல்ங்கிறது 5 பூதங்களால் ஆனது. இந்த 5 பூத உடல்ல 2 புருவத்துக்கு மத்தியில 3 இன்ச்சு உள்ளதில் இந்த ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா அங்க இருக்க போய் தான் நம்ம பொட்டு வச்சுக்கிறோம். சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலைவிதின்னு சொல்றோம். இந்த எலும்பும் சதையினால் ஆன உடல், ஆத்மா உள்ள இருந்து கண் மூலமா பார்க்குது, வாய் மூலமா பேசுது, கால் மூலமா நடக்குது. ஆக இந்த உடலை இயக்கக்கூடிய சக்தி ஆத்மா. அப்ப இந்த ஆத்மா நம்ம எங்க இருந்தோம்? பிரம்மலோகம் என்ற பரந்தாமத்தில் நிவாசிகளாக இருந்தோம். அங்கிருந்து புள்ளியா மேல இருந்து நம்ம இந்த பூமிக்கு வர்றோம். இது வந்து பஞ்சபூதங்கள் சூழ்ந்த இந்த பூமி. இந்த பூமியில ஒரு விதை விழுந்தா செடி மரமாகும். அதே போல ஆத்மாங்கிற விதை மேல இருந்து வருது, அது கர்ப்பத்தில் விழுந்து குழந்தையாக பிறக்கு. ஆக இந்த பூமி தந்த பரிசுதான் இந்த உடல். ஆத்மா அதுல புகுந்துருக்கு, அந்த ஆன்ம சக்தியில இயங்குது. ஆன்மா மரணமற்றது. பகவான் சொல்றாங்க, இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு போச்சுன்னா 13 நாள் கழிச்சு இன்னொரு கர்ப்பத்துக்கு போயிருமா, அடுத்த பிறவி ஸ்டார்ட் ஆயிரும். புனர்ஜென்மம், மறுபிறவின்னு சொல்லுவோம். பகவான் இன்னொரு உண்மையை சொல்கிறார்கள், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனா தான் பிறக்குமா, மிருகம் பறவை ஆகாதான். அதாவது ஒரு மாங்கொட்டையை வச்சா மாமரம், வாழைய வச்சா வாழை மரம், மனிதன் மனிதன், ஆண் பெண் மாறும். இப்ப நான் ஆண், நெக்ஸ்ட் பிறத்துல பெண், ஆனா மிருகம் கிடையாது என்கிற ஒரு உண்மையை இறைவன் நமக்கு உணர்த்துகிறார்கள். சரி, இந்த ஆத்மாவுக்குள்ள 3 சூட்சும சக்திகள் உண்டு. மனம், புத்தி, சுபாவம். மனம்ங்கிறது கடல் அலைகள் போல எண்ணங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கும். இரவு பகல் பாராமல் எண்ணங்கள் உற்பத்தி ஆகும். புத்திங்கிறது இந்த எண்ணத்தை செயல்படுத்தலாம், இதை கூடாதுன்னு சொல்லித்தரும். எது நல்லது எது கெட்டதுன்னு சுட்டி காட்டக்கூடியது புத்தி. சம்ஸ்காரம்னு ஒரு சக்தி இருக்கு. நம்ம செய்யற எல்லா விஷயமும் உள்ள ரெக்கார்ட் ஆகும். பார்த்தது, கேட்டது, பாவம், புண்ணியம், நல்வினை, தீவினை எல்லாம் உள்ள ரெக்கார்ட் ஆகும். இதைத்தான் என்ன எழுதிட்டாங்க, யம தர்மன்ட்ட சித்திரகுப்தன்னு ஒருத்தர் நம்ம எல்லாருடைய பாவ புண்ணியத்தை எழுதுறாருட்டாங்க. அதோடைய உண்மையான அர்த்தம், சித்திரம் என்றால் உடல், குப்தம் என்றால் ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் பதிவாயிடும், பாவ புண்ணியம் பதிவாயிடும். இந்த ஆன்மாவின் பயணத்துல அது கூடவே வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். அப்போ புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அப்போ இங்குதான் இறைவன் ஒரு ஒழுக்கத்திற்கான அஸ்திவாரம் போடுறார். அதாவது நீ பாவம் செய்தால் அந்த வினை உன்னை தொடரும், நீ புண்ணியம் செய், நல்ல காரியங்களை செய். ஆக இந்த ஆன்மாங்கிற முதல் அறிவிலேயே முழு உலகத்திற்கும் கடவுள் தரும் செய்தி என்னவென்றால், நீ செய்த பாவத்திற்கு நீ பதில் சொல்லியாக வேண்டும் என்ற ஒரு உண்மையை உணர்த்தும் பொழுது மனிதன் பாவ புண்ணியத்திற்கு அஞ்சியவனாக மாறுவான். வள்ளுவர் சொல்வார், அஞ்சுவதற்கு அஞ்சு. சில விஷயத்துக்கு அஞ்சு தான் ஆகணும், அஞ்சாமைன்னு போர்க்கொடி தூக்கக்கூடாது. ஆக பாவத்திற்கு நாம அஞ்சணும். அப்போ மனிதன் புண்ணியம் செய்ய வேண்டும். இந்த எப்படி எதற்காக புண்ணியம் செய்யணும்? புண்ணியம் செய்யறதுக்கு என்ன ஒரு மோட்டிவேஷன் கடவுள் கொடுக்கிறார்? அதாவது இந்த முழு உலகத்துல இருக்கிற 800 கோடி பேருக்கும் ஒருத்தர் தான் அப்பா.
சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் பாங்க. அப்போ ஒரு தந்தையினுடைய குழந்தைகள் தான் இந்த 800 கோடி ஆத்மாக்களும். அப்போ நாம மேல இருந்து இந்த பூமிக்கு வர்றோம், உடலுக்குள்ள இருந்து வாழ்ந்துட்டோம். கடந்த வாழ்க்கை சக்கரம்னு இறைவன் சொன்னார். ஒரு 84 பிறவி சக்கரம். எப்படி அந்த சுதந்திர கொடியில போட்டிருக்கும், அந்த சக்கரத்துல 24 ஆரம் இருக்கும். அதே போல பகவான் சிவபகவான் ஒரு சக்கரத்தை காட்டுறார். அந்த சக்கரத்துல 84 ஆரம் இருக்கு. அதாவது ஒரு மனித ஆத்மா.